Hi friends, welcome to my channel. Sri Sakthi nighties collection shop பற்றின வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இவங்க கிட்ட நைட்டிஸ் வந்து ஏகப்பட்ட மாடலை ட்ரெண்டிங்காக இருக்கிற மாடல்ஸ்லாம் இங்கே வச்சுருக்காங்க. ஒரு பீஸ் கூட, ஒரே ஒரு பீஸ் கூட நீங்கள் வீட்டிலேருந்தே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 3 பீஸ் வாங்கும்போது ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணுறாங்கங்க. இங்கே நைட்டிஸ் மட்டும் இல்லைங்க, night wears, tops collections and இன்ஸ்கர்ட்டும் குவாலிட்டியாகவும் ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்லையும் இங்கே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்கங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடையில நிறைய கலர்ஸில் நைட்டிஸ் வந்து இவங்க ஷோ பண்ணியிருக்காங்க. 5XL வரைக்கும் நைட்டிஸ் வச்சுருக்காங்க. அண்ட் ஃபீடிங் நைட்டிஸும் டாப்ஸ்லாம் 180 ருபீஸ்லேருந்து பிராண்டட் டாப்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே.
Hi dear friends, welcome to all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் nighties, night dress, inskirt, kurtis collections பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சிங்கிள் நைட்டி செலக்ட் பண்ணாலும் ஆல் ஓவர் இந்தியா நம்ம கொரியர் அனுப்பிட்டுருக்கோம். இப்போ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
Hi dear friends, welcome to Sri Sakthi Collections.
இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்க்குறது XL size 280 rupees உள்ள கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு வந்து நல்லா சூப்பரான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. Pink colour. நம்மக்கிட்ட nighties, night dress, inskirt, kurtis collections இருக்குது. உங்களுக்கு என்ன அவைலபிள் ஸ்டாக் வேணும்னாலும் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அவைலபிள் கலெக்ஷன்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணிடுவோம். quality வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Branded collections. ஸ்லீவ்ஸில் இந்த மாதிரி லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஓவர்லாக் ஸ்டிச் வந்திருக்கு. பிங்க் கலரில் ஸ்ட்ரைப்ஸ் டிசைன். Brown colour. நம்மக்கிட்ட நைட்டிஸ் 200லேருந்து 630 ரேஞ்சஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வேணாலும் வாட்ஸ்அப் பண்ணி அவைலபிள் கேட்டு புக் பண்ணிக்கலாம். 240 ப்ரைஸ் ரேஞ்சுக்கு மேலே எடுத்திங்கன்னா quality வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது Titanic model XL size. Single நைட்டியோட price 260 rupees. நம்மக்கிட்ட வித் ஜிப், வித்தவுட் ஜிப்லையும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. XL, double XL நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. வித்தவுட் ஜிப்லலாம் வந்து XL, double XL இருக்குது. Zip collections L to 4XL size வரைக்கும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எந்த சைஸ் வேணாலும் வாட்ஸ்அப் பண்ணி அவைலபிள் கேட்டு புக் பண்ணிக்கோங்க. Yellow with red combination 260 ருபீஸ்க்கு இதெல்லாம் ரொம்ப ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். எனி 3 பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா all over India free shipping ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். Pink with navy blue colour combination.
இந்த கலர் காம்பினேஷனாக வேர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும், யூனிக்கான டிசைனாக இருக்கும். இது வித் ஜிப் உள்ள கலெக்ஷன், எக்ஸல் சைஸ். சிங்கிள் நைட்டியோட ப்ரைஸ் ஜஸ்ட் 260 ருபீஸ் மட்டும்தான். quality வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. Red colour, red with yellow ஷேடில் இருக்குது. சேம் டிசைன் உங்களுக்கு கலர்ஸ் நிறையா வந்திருக்கு இதில். நைட் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், செக் பண்ணி பாருங்கள். கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் பிடிச்சிருந்தா அதுலேருந்தும் நீங்கள் செலக்ட் பண்ணி ஒரு நைட்டி, ஒரு நைட் ட்ரெஸ், குர்த்திஸ் அந்த மாதிரி கூட மிக்ஸ் பண்ணி எனி 3 பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். க்ரீன் கலர். நம்மக்கிட்ட வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணுவோம். ரீசெல்லர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களோட ஃப்ரம் அட்ரஸ்லேயே சென்ட் பண்ணிடுவோம். இப்போ பார்க்குறது XXL சைஸில் உள்ள டைட்டானிக் மாடல் நைட்டி. சிங்கிள் நைட்டியோட price 260 rupees. Green colour. சம்மருக்கு வியர் பண்ணுறதுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மக்கிட்ட உள்ள நைட் ட்ரெஸ் எல்லாம் காட்டன் தான். ஸோ நைட் ட்ரெஸ்க்கும் பாருங்கள். பர்பிள் கலர். ப்ரொஃபஷனல் கொரியரில் தான் பார்சல் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு கொரியர் வந்து சேஃபாக வந்துடும். ப்ரொஃபஷனல் கொரியர் அவைலபிள் இல்லை அப்படின்னா நீங்கள் அட்ரஸ் கொடுக்கும் போதே இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா இந்தியா போஸ்ட்டில் அனுப்பிடுவோம். அடுத்தது பார்க்குறது XXL சைஸில் வித் ஜிப் உள்ள கலெக்ஷன்ஸ் பத்திக் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. பத்திக் பிரிண்ட் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸும் சிங்கிள் நைட்டியோட ப்ரைஸ் 260 ருபீஸ். வேர் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். Green colour. அடுத்ததாக பார்க்குறது XXL size. Single நைட்டியோட price 260 rupees. உங்களுக்கு மெஷர்மெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வித் மெஷர்மெண்ட் டீட்டெயில்ஸோட சென்ட் பண்ணிடுவோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு செஸ்ட் மெஷர்மெண்ட் 52 இன்ச்சஸ் இருக்கும். ஹைட் 58 இன்ச்சஸ் வந்துடும்.
Colours and designs எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
XL size.
இது ட்ரிபிள் எக்ஸல் சைஸில் வித் ஜிப் உள்ள கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு லைட்டாக ஒரு பைப்பிங் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ஸ்லையும் உங்களுக்கு பைப்பிங் வித் ஓவர்லாக் ஸ்டிச் வந்திருக்கு. வித் மொபைல் பேக்கெட்டோடு வந்துடுது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம். ட்ரிபிள் எக்ஸல் சைஸே உங்களுக்கு ஜஸ்ட் 290 ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி quality வைஸ் நல்லாயிருக்கும் friends. Floral design, grey with pink combination, red colour, சொல்லணும், yellow colour, XL size. இது வந்து உங்களுக்கு ரெண்டு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ப்ளீட்ஸ் இருக்குது. ரெட் கலரில் ஸ்ட்ரைப்ஸ் டிசைன்.
XL size.
இது எக்ஸல் சைஸில் நம்மக்கிட்ட டபுள் ஃப்ரில் உள்ள நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கு டபுள் ஃப்ரில் வந்துடும். XL, double XL, triple XL மூணு சைஸஸில் இந்த கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது சிங்கிள் நைட்டியோட price 290 rupees. XL and double XL size 290 rupees வரும். ட்ரிபிள் எக்ஸல் சைஸில் உள்ள ஃப்ரில் நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் 310 ருபீஸ். நீங்கள் எந்த சைஸ் வேணாலும் மிக்ஸ் பண்ணி எனி த்ரீ எடுத்துக்கலாம் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில். இல்லை 1 ஆர் 2 நைட்டிஸ் வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஷிப்பிங் காஸ்ட் உங்களுக்கு ஜஸ்ட் 30 ருபீஸ் வரும் all over India. Brown colour, pink கலரில் குட்டி குட்டியாக ஃப்ளாரல் டிசைனில் கொடுத்துருக்காங்க. லைட் க்ரீன் பேஸ்டல் கலரில் இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஓவர்லாக் வித் சைட் பேக்கெட்டோட வந்துடும். இப்போ பார்க்குறது double XL size, front and back pleats உள்ள கலெக்ஷன்ஸ். பேக் சைடும் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளீட்ஸ் இருக்கும் வித் ஜிப் உள்ள மாடல். சிங்கிள் நைட்டியோட ப்ரைஸ் 260 ருபீஸ். 260 ரூபாய்க்கு இந்த நைட்டியெல்லாம் நல்ல குவாலிட்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஒர்த்தான கலெக்ஷன்ஸ். இது ஒரு நைட்டியோட ப்ரைஸ் 280 ருபீஸ் வரும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ப்ளீட்ஸ் உள்ளதான். லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு லைட்டான ஒரு லேஸ் ஒர்க் வந்துடுது. ஸ்லீவ்ஸில் ஒரு பைப்பிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. 280 ரூபாய் ஒரு நைட்டியோட cost. Light grey colour, green கலரில் ஃப்ளாரல் டிசைன், ஒரு ரவுண்ட் டிசைன் மாதிரி இருக்குது.
இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் 280 ருபீஸ் உள்ள collections. Green colour, green shade மாதிரி இருக்கும். பார்க்குறது ட்ரிபிள் எக்ஸல் சைஸ். ட்ரிபிள் XL சைஸில் உள்ள டபுள் ஃப்ரில் நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு டபுள் ஃப்ரில் கொடுத்துருவாங்க. வேர் பண்ண நீட்டாக இருக்கும். இது ஒரு நைட்டியோட காஸ்ட் 310 ரூபா வரும். பிளாக் இல்லை, இது க்ரீன் கலர், நல்ல டார்க் க்ரீன். இந்த நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு மெஷர்மெண்ட் டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் friends. Chest and hip measurement வேணும், ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மெஷர்மெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணிடுறோம். ஏன்னா உங்களுக்கு ஒவ்வொரு செட் ஆஃப் கலெக்ஷன்ஸ், ஒவ்வொரு மாடல்ஸும் உங்களுக்கு மெஷர்மெண்ட் சேஞ்ச் ஆகும். ஸோ மெஷர்மெண்ட் டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலே சென்ட் பண்ணிடுவோம். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆகும். ரீசெல்லர்ஸாக இருந்தீங்கனாலும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் ஸ்ரீ சக்தி கலெக்ஷன்ஸுங்கிற நம்ம யூடியூப் சேனலையும் பாருங்கள். நிறைய வீடியோஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம். இன்னும் நியூ கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணுறதை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Light yellow colour. நம்ம சேனல் நேம் sri sakthi collections. நம்ம சேனலில் நிறைய nighties videos, night dress videos update பண்ணியிருக்கோம். குர்த்திஸ் கலெக்ஷன்ஸும் வீடியோஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம். நைட் ட்ரெஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். மாடல் நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வியர் பண்ணியிருக்க மாதிரி மாடல். உங்களுக்கு ஸ்லீவ்ஸ் வந்து இந்த மாதிரி பப் ஸ்லீவில் கொடுத்துருப்பாங்க. Mix and match model with zip உள்ள கலெக்ஷன்ஸ். quality wise fabric சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Pure cotton. உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளீட்ஸ் வந்துடும். ஸோ வியர் பண்ணுறதுக்கு ஹிப் சைஸும் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். பேக் சைடும் ப்ளீட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ரோப் வந்துடும். நீங்கள் பேக் சைட் டைப் பண்ணிக்கலாம். வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். யூனிக்கான டிசைன். நம்ம வியர் பண்ணியிருக்கும் போது ஒரு நைட்டி ஃபீலே இருக்காது, உங்களுக்கு குர்த்தி மாதிரி இருக்கும். quality wise ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபேப்ரிக் வந்து ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டியில் இருக்குது. வித் பேக்கெட் உள்ளது. மொபைல் பேக்கெட், நல்லா பேக்கெட்லாம் உங்களுக்கு நல்ல ஃப்ரீ சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஓவர்லாக் ஸ்டிச் வந்துடும். உங்களுக்கு வந்து நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். ஸ்லீவ்ஸ் எல்லாம் நீட்டாக இருக்கும். ஃபுல் ஓவர்லாக் ஸ்டிச்சோட நீட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் எக்ஸல் சைஸ் தான். ஃபுல் லென்த் உள்ள கலெக்ஷன்ஸ். நம்ம நைட்டிஸ் வந்து நார்மலாக கொண்டு வருவோம் இல்லையா, 55 இன்ச்சஸ் அந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் லென்த்தில் வந்துடும். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Blue colour, navy blue with sky blue colour combination. இன்னைக்கு வீடியோவில் ஃப்ராக் மாடல் நைட்டிஸ் நம்ம XL, double XL, triple XL மூணு சைஸில் கலெக்ஷன்ஸ் இருக்குது, பார்க்கலாம். இப்போ பார்க்குறது எக்ஸல், மூணு சைஸ்லையுமே கலெக்ஷன்ஸ் இருக்குது. Sky blue with brown colour combination. உங்களுக்கு ஸ்லீவ்ஸ் எல்லாம் நல்லா ஃப்ரீ சைஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் நைட்டியோட ப்ரைஸ் ஜஸ்ட் 300 ருபீஸ் மட்டும்தான். எனி 3 பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் all over India free shipping ஆஃபரில் எடுத்துக்கலாம். 300க்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பரான ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து ரொம்ப ரொம்ப வர்த்தான collections. Light purple colour shade. நான் வியர் பண்ணியிருக்க same colour and design XL size. நான் வியர் பண்ணியிருக்கிறதும் எக்ஸல் சைஸ் தான். அடுத்து நம்ம பார்க்குறது டபுள் எக்ஸல் சைஸ். இதில் கலர் காம்பினேஷன் பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. சூப்பராக இருக்கும் வியர் பண்ணால். இதே சேம் கலர் அண்ட் டிசைன் நம்மக்கிட்ட ட்ரிபிள் எக்ஸல் சைஸ்லேயும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து இந்த வீடியோவில் நம்ம டபுள் எக்ஸல் காமிக்கிற எல்லா சைஸஸுமே உங்களுக்கு ட்ரிபிள் எக்ஸல்லையும் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க பார்த்து புக் பண்ணிக்கோங்க. பிங்க் கலர் உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பராக பப் ஸ்லீவோடு வந்துடும். Frock model collections look wise நல்லாயிருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. நம்மக்கிட்ட 350 ரேஞ்சஸில் நிறைய நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 350 ருபீஸ் உள்ள நைட்டிஸ், எக்ஸல் சைஸ், பிங்க் கலரில் ஃப்ளாரல் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் quality வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல் ஓவர்லாக் ஸ்டிச் வந்துடும். 2 நைட்டிஸ் ஓப்பன் பண்ணு. ஃபுல் ஓவர்லாக் ஸ்டிச் வந்துடும். வித் மொபைல் பேக்கெட்டோட வந்துடும் இந்த கலெக்ஷன்ஸ்.
இதில் மெஷர்மெண்ட் நல்லா ஃப்ரீ சைஸாக இருக்கும். செஸ்ட் மெஷர்மெண்ட் 46 இன்ச்சஸ் இருக்கும். XL size. இதெல்லாம் நான் உங்களுக்கு சாம்பிளுக்காக ஒரு 2 or 3 pieces மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எக்ஸல் சைஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு எக்ஸல் சைஸில் 350 ருபீஸ் உள்ள நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு கலர்ஸ் எல்லாம் நிறைய எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. வீடியோவில் எல்லாம் ஓப்பன் பண்ணி காமிச்சோன்னா நமக்கு டைம் பத்தாதுங்கிறதுக்காக சிம்பிளாக காமிச்சிருக்கோம். இல்லை இதோட ஓப்பன் வியூலாம் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட ஸ்ரீ சக்தி கலெக்ஷன்ஸுங்கிற யூடியூப் சேனலில் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஓப்பன் வியூ காமிச்சிருக்கோம். அதில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ப்ரைஸ் ரேஞ்சஸில் XXL சைஸ்லேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு 1 or 2 pieces வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். quality ரொம்ப சூப்பராக இருக்கும். 350 ருபீஸ் உள்ளது. பிராண்டட் கலெக்ஷன்ஸ், பொன்னிஸ் பிராண்டட், ப்ரீமியமான குவாலிட்டியாக இருக்கும். ஸ்டிச்சிங்கெல்லாம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சைஸ் ஓகேவாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஸ்டிச் பண்ண வேணாம், சூப்பராக இருக்கும். ஸ்டிச்சிங்கெல்லாம் போகாது. ஃப்ளாரல் டிசைன், இந்த டிசைனும் யூனிக்காக இருக்குது பாருங்கள். நேவி ப்ளூ கலரில். இதெல்லாம் XXL சைஸில் 350 ருபீஸ் உள்ள நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ். ப்ரீமியமான குவாலிட்டியில் இருக்கும். சூப்பர் quality, சூப்பரான ஸ்டிச்சிங்கில் இருக்கும். அது மாதிரி இதெல்லாம் 630 ரேஞ்சஸ். உங்களுக்கு ப்ரைஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான மெஷர்மெண்ட் quality சூப்பராக இருக்கும் friends. Front and back pleats உள்ள கலெக்ஷன்ஸ், பொன்னிஸ் பிராண்ட். சிங்கிள் நைட்டியோட ப்ரைஸ் 630 ருபீஸ். ஹிப் மெஷர்மெண்ட்லாம் நல்லா ஃப்ரீ சைஸாக இருக்கும். இதுலேயும் நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. வித் ஃப்ரில் உள்ள கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் XXL சைஸில் வித் ஃப்ரில் உள்ள நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் night dress collections, cotton, pure காட்டனில் இருக்கக்கூடிய night dress collections. Night dress first XL சைஸில் 1 or 2 pieces நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது எலாஸ்டிக் டைப், பேண்ட் எலாஸ்டிக் டைப்பில் கொடுத்துருக்காங்க. XL size night ட்ரெஸ்ஸும் உங்களுக்கு செஸ்ட் அண்ட் ஹிப் 40 இன்ச்சஸ் இருக்கும். ஸோ மெஷர்மெண்ட் செக் பண்ணி பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு செட் ஆகுமாங்கிறத மெஷர்மெண்ட் செக் பண்ணிக்கோங்க. மெஷர்மெண்ட் டீட்டெயில்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு மெஷர்மெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். இது சிங்கிள் நைட் ட்ரெஸ்ஸோட price XL size 290 rupees. L சைஸ்லேயும் நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஜஸ்ட் ஒரு 2 பீசஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எல் சைஸில் எல் சைஸ் சிங்கிள் நைட் ட்ரெஸ்ஸோட price 280 rupees. XL 290, XXL 300 வரும், XXL 320. L சைஸில் பேண்ட் எலாஸ்டிக் டைப் மட்டும்தான் இருக்குது. எக்ஸ்எல்ல உங்களுக்கு எலாஸ்டிக் வித் நாடாலையும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. எலாஸ்டிக் வேண்டாம், நாடா டைப்பில் வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு நாடா டைப்பில் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். XXL சைஸில் பேண்ட் வந்து உங்களுக்கு ஹிப் சைஸ் வந்து ஹிப் இந்த மாதிரி நாடா கொடுத்துருப்பாங்க. பேண்ட்டில் ஃபுல் ஓவர்லாக் ஸ்டிச் வந்துடும்.
டாப்பில் ஃப்ரண்ட்டில் பேக்கெட் இருக்குது. டாப்பும் உங்களுக்கு ஓவர்லாக் ஸ்டிச்சோடு இருக்கும். quality wise நல்லாயிருக்கும் friends. Pure cotton collections. Triple எக்ஸ்எல்லையும் 1 or 2 pieces நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நாடா உள்ள கலெக்ஷன்ஸ். Triple XL size. ஒரு ரெண்டு பீஸ் எடுங்க. Orange with maroon colour. Night dress collections எல்லாம் நம்மக்கிட்ட எல்லேருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பியூர் காட்டன் உள்ள பியூர் காட்டன் கலெக்ஷன்ஸ். ஸோ சம்மருக்கு வியர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு நைட் ட்ரெஸ்ஸில் அவைலபிள் ஸ்டாக் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எலாஸ்டிக் ஒரு நைட் ட்ரெஸ் வந்து நான் எலாஸ்டிக் டைப்பே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். Light lavender shade. First நாடா டைப்பில் பார்த்தோம் இல்லையா ட்ரிபிள் எக்ஸ்எல். இது வந்து உங்களுக்கு எலாஸ்டிக் டைப்பில் இருக்கும் பேண்ட்டு. டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்ஸ்கர்ட்லலாம் நிறைய கலர்ஸ் இருக்குது friends. Inskirt colours and designs பாருங்கள். 7 பார்ட் அண்ட் 8 பார்ட்டில் கலெக்ஷன்ஸ் இருக்குது. சும்மா எடுக்க எடு அப்படி எடு. உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது. 7 part 185 rupees, 8 part 195 rupees. நம்ம சொல்கிறது எல்லாமே ரீட்டைல் ப்ரைஸ் தான். நீங்கள் எனி 4 எடுத்தீங்க, இன்ஸ்கர்ட்டில் எனி 4 எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். இது 7 பார்ட். இந்த கலர்ஸ் வந்து உங்களுக்கு 8 பார்ட்லேயும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே 7 பார்ட்டில் உள்ள நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கலர்ஸ். பிராண்டடான டாப்ஸ். இதோட எம்ஆர்பி எல்லாம் 799 எம்ஆர்பி உள்ள கலெக்ஷன்ஸ். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ஜஸ்ட் 240 ருபீஸ் மட்டும்தான். M to XXL சைஸில் கலெக்ஷன்ஸ் இருக்குது. 240 ருபீஸ்க்கு உங்களுக்கு ஃபுல் ஓவர்லாக் ஸ்டிச்சோட quality வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரயான் மெட்டீரியல். இந்த டாப் எல்லாம் ஓப்பன் பண்ணிடுங்க. இதில் வந்து 275 ருபீஸ் இருக்கும் வித் எம்ப்ராய்டரி யோக் பாட்டில். நைட் ட்ரெஸ் எல்லாம் நம்மளோட ஸ்ரீ சக்தி கலெக்ஷன்ஸுங்கிற யூடியூப் சேனலில் நிறைய வீடியோஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட சக்தி கலெக்ஷன்ஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். க்ரீன் கலர், க்ரீன் கலரில் யோக் பாட்டில் எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அம்பர்லா குர்த்தி இதெல்லாம்.
Double XL,
umbrella kurtis எல்லாம் நம்மக்கிட்ட 280 அந்த ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து 450 ரேஞ்சஸ் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
double XL.
நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வித் ப்ரைஸ் ரேஞ்சஸோட சென்ட் பண்ணிடுவோம், மெஷர்மெண்ட் டீட்டெயில்ஸோட. இதில் சூப்பராக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. யோக் பாட்டில் ஒரு சூப்பரான டிசைன்.